வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். இருபத்தி எட்டாவது கவிதை இன்று. தேசிகன் கை காட்டி எனக்கு உரைத்த செய்தி செந்தமிழில் உலகத்தார்க்கு உணர்த்துகின்றேன். வாசியை நீ கும்பகத்தால் வலியக் கட்டி மண் போலே சுவர் போலே வாழ்தல் வேண்டும். தேசுடைய பரிதியுறு கிணற்றினுள்ளே தெரிவது போல் உனக்குள்ளே சிவனை காண்பாய். பேசுவதில் பயனில்லை, அனுபவத்தால் பேரின்பம் எய்துவதே ஞானமென்றான். என்ன அற்புதமான ஒரு குருவாக பாரதி உயர்ந்து நிற்கிறார்னு பாருங்க. இது வந்து தமிழர்களுக்கே உரிய ஒரு சிறப்பு அம்சம். அதாவது சீடன் தகுதியுடையவனாக இருந்தால்தான் உபதேசிக்கலாம் என்பது பொதுவாக வேதாந்திகளுடைய கருத்து. ஆனால் இந்த தமிழகத்தில் அவதரித்த சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் எல்லாம் அளவற்ற கருணையோடு உபதேசத்தை சொல்லிடு, அதன் பிறகு அந்த சீடன் தன்னை தகுதியுடையவனாக உயர்த்தி கொள்ளட்டும். அதேதான் பாரதி பின்பற்றுகிறார். தான் பாருங்க ஏக்கம் கொண்டு குருவை தேடி பிடிச்சு துரத்தி வாங்கின உபதேசத்தை அப்படி எல்லாருக்கும் கடை விரிக்கிறார். என்ன சொல்றார் பாருங்க, குரு எனக்கு சைகையில தான் செய்தி சொன்னார்ப்பா, நான் உனக்கு அழகிய இனிய தமிழ் மொழியில சொல்கிறேன். நான் ஒருத்தன் அங்க வாங்கின உபதேசத்தை இப்ப உலகம் முழுவதற்கும் விரித்து உரைக்கிறேன். என்ன சொன்னார் குரு? குட்டி சோறை காட்டினார். அதுக்கு என்ன அர்த்தம்? நீ உன்னுடைய சுவாச காற்றை பூரகம், கும்பகம், ரேசகம் என்று பிராணாயாம பயிற்சிகளில் உண்டு. அதுபோல் அந்த கும்பகம் என்பது மூச்சை உள்ளே நிறுத்துவது. அப்படிப்பட்ட பயிற்சிகள் மூலமாகவெல்லாம் நீ உன்னுடைய சுவாசத்தை கட்டுப்படுத்தும் பொழுது மனம் இயல்பாக கட்டுப்படும். இது ஒரு பேர் உண்மையின் விட ரகசியம் கூட சொல்லலாம். பெரியவர்கள் கண்டுபிடிச்சது. மனம் என்பது அலை பாய்வது, அதை அடக்குவதற்கு சுவாச பயிற்சி பெரிதும் உதவும். அப்படி சுவாச பயிற்சி செய்து நீ உன் மனதை அப்படி ஒரு சுவர் போல நிறுத்திவிட வேண்டும், ஆடாமல் அசையாமல். இது ஸ்டெப் நம்பர் ஒன். அப்படி மனதை அலையாமல் ஒருமுகப்படுத்தி நிறுத்துவதில் வெற்றி கண்டால் என்ன கிடைக்கும் தெரியுமா? வானில் இருக்கும் அந்த சூரியனது பிம்பம் தண்ணிக்குள்ள தெரிகிற மாதிரிப்பா உனக்குள்ள நீ இறைவனை கண்டு கொள்வாய். இதை எவ்வளவு வார்த்தைகள்ல பேசினாலும் பயனில்லை, நீயே உன் சொந்த அனுபவத்தால் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த பேரின்ப நிலைக்குத்தான் ஞானம் என்று பெயர். எவ்வளவு எளிமையாக அதே சமயத்தில் தெளிவாக உபதேசம் அமைந்திருக்கிறது. நாமும் இதை அனுபவத்தில் உணர வேண்டும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.